இன்னைக்கு விடுதலை பார்ட் டூவோட ட்ரைலர் ரிலீஸ் ஆகிருக்கு. பார்ட் ஒன்னோட ரெண்டு மிகப்பெரிய வெற்றி படமாக அமையுன்ற மாதிரி காட்சிகள் இடம்பெற்று இருக்கு. அதுலேயும் குறிப்பாக ஒரு டயலாக் ஒன்று, தத்துவம் இல்லாத தலைவர்கள் ரசிகர்களை மட்டும்தான் உருவாக்குவாங்க, அது முன்னேற்றத்திற்கு வழிவகுக்காது அப்படின்னு ஒரு டயலாக் ஒன்று இடம்பெற்றிருக்கு. இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு போராளியோட பிறந்த நாள். அவரோட பிறந்த நாளை முன்னிட்டு தான் இந்த படத்தோட ட்ரைலரை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஏன் அந்த போராளியோட பிறந்த நாள் அன்னைக்கு இந்த படத்தோட ட்ரைலர் லான்ச் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த படத்தில் வர கதாபாத்திரமும் அந்த போராளியோட வாழ்க்கையும் கிட்டத்தட்ட ஒன்று. அதாவது வன்முறை எங்கள் மொழி அல்ல, தேவைப்பட்டால் அந்த மொழியையும் நாங்கள் பேசுவோம் அப்படின்னு ஒரு டயலாக் வச்சு ஹிண்ட் கொடுத்துருக்காங்க. இயக்குனர் வெற்றிமாறன் அவர்கள் தன்னோட ஸ்டைலில் மிக பிரம்மாண்டமாக இந்த படத்தை நேர்த்தியாகவும் எடுத்திருக்காரு. இளையராஜா அவர்களோட மியூசிக் ஏதோ ஒன்று சொல்ல வருது. சில பாடல் வரிகள்லையா இருக்கட்டும், மியூசிக்லையா இருக்கட்டும், அவர் என்றைக்குமே இசைஞானின்றதை ப்ரூவ் பண்ணியிருக்காரு. இந்த விடுதலை பாகம் ரெண்டு மிகப்பெரிய வெற்றி படமாக அமையணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி.